26 உண்மையாக வேண்டும். உங்கள் கையில் இருக்கிறது. எல்லாவற்றையும் விட்டு விட்டு வருகிற ஒரே தலைவர் நம்ம தலைவர் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு அவர்தான் thalapathy, அவர்தான் தலைவர், வேறு யாரும் இல்லை. நம்மளுடைய இலக்கு 26. இன்று முதல் இப்போதிலிருந்து நாம் உழைக்க வேண்டும். உங்களிடம் நான் சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே நீங்கள் யாரும் எக்காரணத்தை கொண்டும் இந்த பார்க்காதீர்கள். 26ஐ மட்டும் நினைத்துக் கொண்டு தலைவரை மட்டும்தான் நீங்கள் நினைக்க வேண்டும். வேற யாரையும் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு கேண்டிடேட்டாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவரு நிக்கிறார், இவரு நிக்கிறார், அவரு நிக்கிறாருன்னு பார்க்க கூடாது. உங்க இடத்துல வந்து நிக்கிறவர் தேர்தலில் யார் என்று சொன்னால் அது தலைவர் என்பதை மட்டும்தான் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். வேற யாருக்காகவும் இல்லை. இவர் நிக்கிறார், அவர் நிக்கிறார் என்றதெல்லாம் கிடையாது. இந்த இடத்துல வந்து நிக்கிறாருன்னா அது தலைவர் நிக்கிறார், அந்த ஊர்ல போய் நிக்கிறாருன்னா அது தலைவர் நிக்கிறார். அப்படிதான் நீங்கள் நினைத்துக் கொண்டு அதற்கு உழைக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த கூட்டம் இருந்தாலே போதும், 234 நம்மளுக்கு தான். முதல்ல இந்த மீட்டிங்ல பயந்து பயந்து பேசுவேன், என்னடா இது எப்படி சொல்றதுன்னு தெரியாது. இப்பதான் அப்படியே நிம்மதியா இருக்குது. நம்ம கட்சி தமிழக வெற்றி.